ஆன்மீகத்தை வழிநடத்தும் ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா அஷ்டமி வழிபாடு. அஷ்டமி வழிபாட்டில் மாதந்தோறுமே வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அண்டு valarpirai asdami. இந்த நாளில் நீங்கள் வழிபடுவது ரொம்ப சிறப்புங்க. இது செல்வ வளம் பெருகவும் தீய சக்திகள் கடன் நோய்கள் நீங்கவும் உதவும். குறிப்பாகவே இந்த நாளில் பைரவருக்கு பஞ்ச தீபம் ஏற்றி தயிர் சாதம், உளுந்து வடை இது எல்லாமே படைத்து பைரவர் காயத்ரி மந்திரம் ஓதி வழிபடுவது மன அமைதியை கொடுக்கும். இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது அமாவாசைக்கு பின் வரும் எட்டாம் நாள். அஷ்டம் லட்சுமிகளும் பைரவரை வணங்கி செல்வம் பெற்றதாக ஐதீகம். மேலுமே valarpirai asdami Rahu காலத்தில் பைரவரை வழிபடுவது வளர்ச்சிக்கும் செல்வம் பெருகவும் ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே இந்த நாளில் நீங்கள் காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுவது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த நாளில் நாம் சில விஷயங்கள் சரியான முறையில் செய்யும்போது எல்லா துன்பங்களுமே நீங்கும். கடன், தொழில், வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். கால தாமதங்கள் நீங்கி நல்ல நேரம் வரும். பதவி உயர்வு, லாபமானது கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த அஷ்டமி திதியில் நம்ம பைரவரை வழிபட்டாலே நம்மளோட வாழ்க்கை சிறப்பாக ஆரம்பிக்கும். கால பைரவர் காலத்தை நிர்வகிக்கும் கடவுளாக இருக்காரு. இவரை வழிபடுவதனால இனி நடக்கவே நடக்காது என்ற விஷயங்கள் கூட எல்லாமே நடக்கும். தலையெழுத்தே மாறும் என கூட சொல்லப்படுது. சிவபெருமானின் அறுபத்தி நாலு வடிவங்களில் பைரவர் வடிவம் ரொம்பவும் சி சக்தி வாய்ந்ததாக இருக்கு. தன்னை நம்பி வழிபடும் பக்தர்களுக்கு காவலாக இருந்து அவங்கள எந்த ஒரு தீமைகளும் நெருங்காம பாதுகாப்பவர் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம். ஒவ்வொரு திதியுமே ஒவ்வொரு தெய்வத்தை வழிபட்டு வேண்டிய வரங்கள் பெறுவதற்கும் நம்மளுடைய துன்பங்கள் இருந்து விடுபடுவதற்கும் ஏற்ற நாளாக இருக்குது. அதுலேயுமே தேய்பிறை அஷ்டமியில் ராகு காலத்தில் வழிபட வேணும் அப்படிங்கிற நியதியுமே இருக்குது. ஆனால் valarpirai அஷ்டமியில் வரும் நாட்களில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பைரவரை வழிபடலாம். பொதுவாகவே முன்னோர்கள் எந்த ஒரு வழிபாட்டையுமே தேதி மு தேய்பிறையில் துவங்கி வளர்பிறையில் நிறைவு செய்வாங்க. கர்ம வினைகள் தேய்ந்து நன்மைகளும் புண்ணியங்களும் வளர வேணும் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தமாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு புண்ணியத்தை கொடுக்கும் இந்த மார்கழி மாதத்தில் மாதங்கள்லேயே மார்கழி சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வரக்கூடிய வளர்பிறை டிசம்பர் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை வரக்கூடிய இந்த இந்த வளர்பிறை திதியில் நீங்கள் வழிபட்டாலே தீராத பிரச்சனை அனைத்துமே தீரும். காலபைரவர் வழிபாடானது ரொம்ப உகந்தது. டிசம்பர் இருபத்தி ஏழு காலை ஒன்பது இருபத்தி ரெண்டு முதல் டிசம்பர் இருபத்தி எட்டு காலை ஏழு நாற்பத்தி ஆறு வரைக்குமே இந்த திதியானது இருக்குங்க. இந்த நாளில் நீங்கள் பைரவரை வழிபட்டாலே உங்களோட வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய துன்பங்கள் இருந்தாலும் நிச்சயமாக அதற்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நாள் வாய்ந்த நாள் தாங்க இந்த valarpirai asdami நாளாக இருக்குது. மேலுமே முதல்ல தேய்பிறை அஷ்டமி, valarpirai asdami அப்படிங்கிறது என்னன்னு பார்க்கலாம். பைரவரிடம் தேய்பிறை அஷ்டமியில் கடன் தீர வேணும் அப்படின்ட்டு எந்த அளவுக்கு நம்ம வழிபாடு செய்கிறோமோ அதே அளவு நம்பிக்கையோடு வளர்பிறை அஷ்டமியில் வருமானம் பெருக வேணும், செல்வம் பெருக வேணும், வாழ்நாள் முழுவதுமே குடும்பத்திற்கு பஞ்சமே வரக்கூடாது அப்படின்னு வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு தேவையான வேண்டுதல் எல்லாமே வைக்க இந்த வளர்பிறை ச நிலவு போல் நம்மளோட வாழ்வுமே முன்னேற்ற பாதையில் செல்லும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மாறாத valarpirai asdami நாளில் நம்ம சென்று பைரவரிடம் கஷ்டங்களை சொல்லி புலம்பவோ வேண்டிக் கொள்ளவோ கூடாது. அதற்கு பதிலாக நம்ம என்ன செய்ய வேணும் அப்படின்னா, காலபைரவரை நம்ம விரதம் இருந்து வணங்குவதாலும் நமக்கு ஏற்பட இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே விடுபடும். ப வருபவங்களுக்கு ஆகம தந்திர சாஸ்திரங்களில் உயர்ந்த நிலை கிடைக்கும். வாழ்க்கையில் பல தரப்பட்ட காரணங்களால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு உரிய பரிகாரங்களாக காலபைரவர் வழிபாட்டு முறைகளை நம்ம வகுத்துருக்காங்க. பைரவரை அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் இல்லாமல் தினமுமே வணங்கி வருவதனால நம்மளுடைய எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலுமே கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கை சிறப்பாக மாற ஆரம்பிக்கும். தலை குனியாத வாழ்க்கை, சுயமங்கலம், மேலுமே தீய வினைகள் முற்றிலுமே அழிவு கிடைக்கும். பிறவியின் பலனை முழுவதுமாக உணர முடியும். தடையில்லாமல் சௌகரியம் ஏற்படும். கடன் நீங்கும் நீங்கும். மேலுமே எதிரிகள் தொல்லையில் இருந்து விடுதலை நமக்கு கிடைக்கும். வழக்குகளில் இருந்து விடுதலையும் கிரக தோஷங்களோட பாதிப்புமே விலகும். பிறவியை புனிதப்படுத்தும் ஒரு அற்புதமான வழிபாடாக இந்த காலபைரவர் வழிபாடு இருக்குங்க. பிறவியை புனிதப்படுத்துதல், இறைவனை எளிதாக உணர்தல், இது எல்லாமே நம்ம காலபைரவரை வழிபட்டாலே நம்மளோட வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். உள்ளிட்ட பல நன்மைகளையுமே பெற முடியும். வளர்பிறை அஷ்டமியில் ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை வழிபாடு செய்வது பதினாறு செல்வங்களையும் நமக்கு பெற்றுக் கொடுக்கும் ஒரு அற்புதமான வழிபாடாக இருக்குது. மேலுமே வறுமை நீங்கவும் வளர்பிறை அஷ்டமியில் மாலை நேரத்தில் வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் அஷ்டோத்திரம் சகஸ்கர நாமம் பாராயணம் செய்து பதினோரு தீபங்கள் ஏற்றுறது ரொம்ப நல்லது. ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவங்க துன்பங்கள் குறையவும் பைரவர் சன்னிதானத்தில் ரெண்டு மண் அகல் விளக்குகளை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி சிறிதளவு கருப்பு எள் இட்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வந்தாலே மனதார வழிபாடு செய்கிறது நல்லது. காலபைரவர் பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆள்வதனால இவருக்கு கோவிலில் பஞ்சதீப எண்ணெய் ஊற்றி பஞ்ச விளக்குகளை ஏற்றுறது ரொம்ப நல்லது. அதாவது ஐந்து அகல் விளக்குகளை எடுத்துக்கோங்க. அதில் ஒவ்வொரு விளக்கிலுமே ஒவ்வொரு வகையான எண்ணெயை ஊற்றி தனித்தனியே தீபத்தை ஏற்ற வேணும். இப்படி நீங்கள் ஏற்றுவது நெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்பை எண்ணெய் ஆகிய ஐந்து எண்ணெய்கள் தான் பஞ்சதீப எண்ணெய்ங்க. மேலுமே ஒவ்வொரு விளக்கிலுமே இந்த ஒவ்வொரு எண்ணெய்களை ஊற்றி பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்றி பைரவருடைய மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நீங்கள் உச்சரிச்சிங்க அப்படின்னா எல்லா விதமான பிரச்சனைகளுமே உங்களுக்கு தீர ஆரம்பிக்கும். உங்களோட வாழ்க்கை சிறப்பாக மாற ஆரம்பிக்கும்.
அடுத்ததாக வளர்பிறை அஷ்டமியில் எப்படி நம்ம வழிபாடுகளை செய்ய வேணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வளர்பிறை அஷ்டமியை எடுத்துக்கொள்வாங்க. வளர்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்யும்போது நம்ம பைரவர்கிட்ட நமக்கு தேவையானது எல்லாமே தருமாறு கேட்கிட வேணும். வளர்பிறை அஷ்டமி திதிகளில் நாம் இப்படி வேண்டும் போது நமக்கு தேவையானது அனைத்துமே மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். எந்த காரணத்து கொண்டுமே நம்மளுடைய துன்பங்களை தீர்க்குமாறு வேண்டவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாட்டின தேய்பிறை திதியில் ஆரம்பம் செஞ்சு வளர்பிறை திதியில் முடிப்பாங்க. இதுவே வழிபாட்டின் ரகசியம். தேய்பிறை திதிகளில் நம்மளோட கர்ம வினைகள் அனைத்துமே அழிய தொடங்கும். அதுக்கப்புறம் வளர்பிறை திதிகளில் நம்மளோட தேவைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். இதனை எந்த கடவுள் வழிபாட்டிற்குமே பின்பற்றலாம். இது ஒரு அற்புதமான வழிபாடுன்னு சொல்லலாம். அலர் அதே மாதிரி வளர்பிறை அஷ்டமி வரும் நாளில் ராகு காலத்தில் தான் பைரவ பெருமானை வழிபட வேணும் அப்படிங்கிற ஒரு நியதி கிடையாது. வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கும் ஒரே நாளில் நமக்கு வசதிப்படும் எந்த நேரத்திலுமே பைரவ பெருமானை வழிபடலாம். வளர்பிறை அஷ்டமி நாளில் பைரவ வழிபாடு செய்கிறவங்க ஒருபோதுமே தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்யக்கூடாது. மீறினால் வழிபாட்டின் பலன்கள் கிடைப்பது கடினம் அப்படின்னு சொல்வது ஐதீகம். மேலுமே இதை சரியான முறையில் எப்படி செய்வது? அஷ்டமி அப்படிங்கிறது சுபகாரியங்கள் செய்யாமல் தவிர்க்க வேண்டிய ஒரு நாள் என சொல்லப்பட்டால் கூட இது தீராத துன்பங்களிலிருந்து விடுபடவும் காவல் தெய்வங்களை வழிபடவும் ஏற்ற நாளாக சொல்லப்படுது. குறிப்பாகவே அஷ்டமி திதியில் பைரவரை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வளர்பிறை மற்றும் தேய்பிறை என இரு வகையான திதிகளிலுமே பைரவரை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. இருந்தால் கூட இந்த இரு திதிகளையுமே பயன்படுத்தும் முறை, வழிபாடு பயன்களில் சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்குது. எந்த திதியில் பைரவரிடம் எப்படி வேண்ட வேண்டும் அப்படிங்கிறது தெரிந்து கொண்டு பைரவரோட வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. எந்த திதியில் நம்ம எப்படி வழிபட வேண்டும்? தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்யும் போது நாம் பைரவரிடம் நமக்கு தீர்க்க வேண்டிய துன்பங்களை தீர்க்குமாறு வேண்டிக் கொள்ள வேண்டும். தேய்பிறை அஷ்டமி திதியில் நாம் இப்படி வேண்டும் போது நமக்கு துன்பங்கள் அனைத்துமே தேய்ந்து அழிந்து போகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆனால் எந்த காரணத்திற்காகவுமே தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நம்மளுடைய தேவைகளை சொல்லி பைரவர்கிட்ட வேண்டிக் கொள்ளக்கூடாது. இதுதான் உண்மையான அர்த்தம். அதே மாதிரி அதே சமயம் வளர்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்யும்போது நம்ம பைரவர்கிட்ட நமக்கு தேவையானது எல்லாமே தருமாறு கேட்டு வழிபட வேணும். வளர்பிறை அஷ்டமி திதியில் இப்படி நாம் இப்படி இப்படி வேண்டும் போது நமக்கு தேவையானது அனைத்துமே மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். எந்த காரணத்து கொண்டுமே நம்மளுடைய துன்பங்களை தீர்க்குமாறு வேண்டிக் கொள்ளக்கூடாது இந்த வளர்பிறையில். அதே மாதிரி valarpirai asdami வழிபாடு நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாட்டின தேய்பிறை திதிகளில் ஆரம்பம் செய்து வளர்பிறை திதிகளில் முடிப்பாங்க. அதே மாதிரி தான் வழிபாட்டோட ரகசியம்னு சொல்லுவாங்க. தேய்பிறை திதியில் நம்மளோட கர்ம வினைகள் அனைத்துமே அழிய தொடங்கும். அதுக்கப்புறம் வளர்பிறை திதியில் நம்மளோட தேவைகள் கிடைக்க ஆரம்பித்து வாழ்க்கையில் வளர்ச்சியும் மாற்றமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். இதனை எந்த கடவுள் வழிபாட்டிற்குமே நீங்கள் தொடர்ந்து பின்பற்றலாம். பைரவர்கிட்ட வழிபடும் போது தீய எண்ணங்களை மனதில் வைத்து கொண்டு வேண்டக்கூடாது. அவருக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரங்கள், பாடல்கள் இது எல்லாமே சொல்லி வழிபடுவது ரொம்ப சிறப்பு. விரிந்த பல்கதிர்கொள் சூளம் வெடிபடு தமருகம் கைதரித்தோர் கோலகால பைரவனாகி வேலம் உரித்து உமை அஞ்சக் கண்டு ஓன் திருமணிவாய் வில்லச் சிரித்து அருள் செய்தாய் சேறை செந்நிறச் செல்வராரே. இப்படி திருநாவுக்கரசர் இந்த பாடலில் பைரவரோட திருக்கோலம் பற்றி பாடியிருக்காருங்க. மேலுமே பலவாறு விரிந்த ஒளியினை உடைய சூலத்தையும் ஓசையை உள்ளடக்கிய தமகரும் எனப்படும் உடுக்கையும் கையில் ஏந்தி அழகிய வடிவம் கொண்ட கால பைரவ மூர்த்தியாக கோலம் கொண்ட சிவபெருமானே தன்னை அழிப்பதற்காக தாருக கவனத்து முனிவர்கள் ஏவிய யானையினை அழித்தார். யானை சிவபெருமானை நெருங்கியதையும் அதனோட தோளினை சிவபெருமான் உரித்ததுக்கப்புறம் அந்த தோளினை போர்வையாக உடலோட மீது போர்த்தி கொண்டதையும் கண்ட பார்வதி தேவி ரொம்பவும் அச்சம் எய்தினாள். தேவியின் பயத்தை கண்ட சிவபெருமான் தன்னோட பவளம் போன்று ஒளி திகழும் வாய் மலர்ந்து சிரித்தார். இப்படி சிறிதும் அஞ்சாம வீர செயல் புரிந்தவர் சேரைப்பதியில் இருக்கக்கூடிய செந்நெறி எனப்படும் கோவிலில் வாழ்கின்ற சிவபெருமா எம்பெருமானே ஆவார் அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட பொருளுங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம அஷ்டமி திதியில் என்னென்ன வழிபாடுகள்லாம் செய்யணும், எப்படி சரியான முறையில் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அஷ்டமி நாளில் நீங்கள் எப்படி வழிபாடுகள் செய்வீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.